Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது நீங்கள் வங்கிக்கே செல்லாமல் ஆன்லைன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உங்கள் மொபைல் மூலமாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் மற்றும் வங்கி கணக்கை வந்து இணைச்சிக்கலாம். அதாவது ஆதாரை பேங்கோட சீட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியான வழிமுறைகளை தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ உங்களோட மகன் அல்லது மகள் அவங்க கல்லூரியில் உதவித்தொகை வாங்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுவும் யூஸ் ஆகும். அது போக உங்களுக்கு மகளிர் உரிமை தொகையும் பார்த்தீங்க அப்படின்னா டிபிடி பண்ணும்போது, அதாவது டைரக்ட் பேமெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணுறப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதார் மற்றும் வங்கி கணக்கு எந்த மொபைல் நம்பரோட இணைஞ்சிருக்கோ ஸோ அந்த நம்பருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பேமெண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அப்படி ஆதாருக்கு பேமெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறப்போ ஸோ இந்த டிபிடி மூலமாக பண்ணக்கூடிய இந்த சீடிங்னால உங்களோட வங்கி கணக்கே அந்த அமௌண்ட் வந்துடும். ஸோ அப்படியான வழிமுறைகளை நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதை தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைல் அல்லது பிசி லேப்டாப் எந்த யூஸர்னாலும் ஓகே தான். ஸோ இதில் என்பிசிஐ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ நான் அதோட லிங்க்கை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் அதை செக் பண்ணிக்கங்க. ஸோ இந்த பேஜ் வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கன்சியூமர் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த பேஜ் சில டைம் லோட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வரி பண்ணிக்காதீங்க. அதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், கன்சியூமர் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதாவது Bharat Aadhaar seeding enabler base அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. எனக்கு இப்போ அந்த பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. அதாவது என்பிசிஐ அப்படிங்கிறது National Payment Corporation of India அப்படிங்கிறது பேஸ், பாரத் ஆதார் சீடிங் எனேபிளர்னு இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆதார் மேப்போட ஸ்டேட்டஸ் இருக்கும், அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும், ஆதார் மேப்பிங் ஹிஸ்ட்ரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஹோமுக்கும் கீழேயே ஆதார் சீடிங் அல்லது டீசீடிங் அப்படின்னு இருக்கும். அதை நான் ஓகே கொடுத்துக்கிறேன். அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா request for Aadhaar seeding and deseeding அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சீட் பண்ணுறீங்களா அல்லது டீசீட் பண்ணுறீங்களா அப்படின்னு இருக்கும். அதாவது சீடு மற்றும் டீசீடு அப்படின்னா என்னென்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். சீட் பண்ணுறது அப்படின்னா புதுசாக வந்து இணைக்கிறது, ஓகேங்களா? இணைக்கிறது பேர் சீடிங். டீசீடிங் அப்படிங்கிறது இணைக்கிறத பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து கேன்சல் பண்ணுறது. இணைந்து ஆல்ரெடி இருக்கும், அதை வந்து நம்ம கேன்சல் பண்ணுறது. ஆதார் மூலமாக உங்களுக்கு பேமெண்ட் அனுப்புகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பேமெண்ட் வந்து தடைப்படும், வராது. சப்போஸ் நீங்கள் சீட் பண்ணிட்டீங்க, ஆதாரும் பேங்கு சீட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட ஆதார் நம்பருக்கே வந்து பேமெண்ட் அனுப்பிச்சாங்க அப்படின்னா உங்கள் வங்கி கணக்குக்கு வந்துடும். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா சீடிங் அப்படிங்கிறது. டீசீட் அப்படின்னா ஆல்ரெடி உங்களோட வங்கி கணக்கில் வந்து ஆதாரோட லிங்க் ஆயிருக்கும். ஸோ எனக்கு இந்த பேங்க் வந்து வேணாம், நான் வேறு பேங்க்கு சேஞ்ச் பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டீசீடிங் கொடுக்கலாம். அதாவது இந்தியன் பேங்கில் இருக்கிற அக்கௌண்ட்டை நான் வந்து இந்தியன் பேங்க் யூஸ் பண்ணுறதில்ல, நான் இப்போ கனரா பேங்க் தான் கொடுக்க போகிறேன். ஸோ எனக்கு கனரா பேங்க்கு பேமெண்ட் வரணும் அப்படின்னா நீங்கள் நம்ம ஆல்ரெடி இந்தியன் பேங்க்கில் இருக்கிறது வேண்டாம்னு சொல்லிட்டு இப்போ கனரா பேங்க் வந்து மறுபடியும் சீட் பண்ணணும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வழிமுறைகள் தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்டர் your Aadhaar அப்படின்னு இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் நம்பரை இங்கே என்டர் பண்ணிக்கணும். நான் இப்போ என்னோடய ஆதார் நம்பரை என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ ஆதார் நம்பர் என்டர் பண்ணிட்டேன். பக்கத்தில் ரெக்வஸ்ட் ஃபார் சீடிங் அப்படின்னு இருக்குது. நான் சீடிங் கொடுத்துக்கிறேன். சீடிங் கொடுத்து அப்படியே கீழே பாருங்கள், சீடிங் டைப் அப்படின்னு இருக்கும். ஃப்ரெஷ் சீடிங்கா அல்லது சேம் பேங்க் வித் அனதர் அக்கௌண்ட்டா இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படியே நான் ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்து பாருங்கள், கீழே மூணாவது ஆப்ஷனாக from one bank to another bank. Suppose ஒரு பேங்க்லேருந்து இன்னொரு பேங்க்கு நான் மாற்றுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி நம்ம மூவ்மெண்ட் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? நான் இப்போ ஃப்ரெஷ்ஷாக தான் சீட் பண்ண போகிறேன். அதுக்கும் பக்கத்தில் செலக்ட் your bank, நீங்கள் என்ன பேங்க்கில் வரவு வச்சுருக்கீங்களோ, அதாவது எந்த பேங்க்காக நீங்கள் சீட் பண்ண போகிறீங்களோ அந்த பேங்க் வந்து இங்கே என்டர் பண்ணிக்கணும். நான் வந்து இந்தியன் பேங்க் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இந்தியன் பேங்க்னு கொடுத்து அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்தது இங்கே அக்கௌண்ட் நம்பர் கேட்குது. அதாவது நான் இந்தியன் பேங்க் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்தியன் பேங்கோட அக்கௌண்ட் நம்பரை நான் இங்கே வந்து என்டர் பண்ணணும். அதே மாதிரி கன்ஃபர்மேஷனும் கொடுக்கணும். சரிங்களா? ஸோ இங்கே நான் ரெண்டு டைம் வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு என் அக்கௌண்ட் நம்பர் என்டர் பண்ணிக்கிறேன். நான் என்டர் பண்ணிட்டேன். அக்கௌண்ட் நம்பரும் கொடுத்துட்டேன், கன்ஃபார்மும் கொடுத்துட்டேன். இங்கே கீழே பாருங்கள், ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்காக அதை ஓகே கொடுத்துட்டேன். அப்படியே நான் ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்து கீழே ஒரு கேப்சா குறியீடு இருக்கும். அந்த கேப்சா குறியீடை பார்த்து நான் கரெக்டாக என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நான் அந்த குறியீடு என்டர் பண்ணிட்டேன். இங்கே கீழே சப்மிட் அப்படின்னு ஒரு க்ரீன் கலர் செக் பாக்ஸ் இருக்குது. அதையும் நான் ஓகே கொடுத்துட்றேன். அதையும் ஓகே கொடுத்து உங்களுக்கு ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வரும். அதை அப்படியே ஸ்க்ரால் பண்ணீங்க அப்படின்னா அக்ரி அண்ட் கண்டினியூ. ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் அக்ரி அண்ட் கண்டினியூ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுவும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தான். ஸோ இதெல்லாம் நான் ஒபே பண்ணுறேன், அக்ரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். அக்ரி அண்ட் கண்டினியூனா அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து உங்களுக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி நம்ம இங்கே என்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ கொடுத்துட்டேன். ஓடிபி எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சப்மிட் கொடுத்தது press okay to initiate request your Indian bank அப்படின்னு இருக்கும். நான் கன்ஃபார்ம் கொடுத்துட்றேன். கன்ஃபார்ம் கொடுத்தும் பாருங்க, Aadhaar seeding is pending status, kindly check after sometimes your reference number அப்படின்னு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பரும் நம்மளுக்கு வந்துருச்சு. ஸோ இது பாருங்கள், கொஞ்சம் டிலே ஆகும் நமக்கு வந்து சீட் ஆகிறதுக்கு. ஸோ இதுக்கப்புறம் உங்களோட மொபைலுக்கு, அதாவது நீங்கள் பேங்க் ப்ளஸ் ஆதார் லிங்க் பண்ணியிருப்பீங்களா, அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜ் வரும். இது சீட் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். ஸோ நான் இப்போ ஓடிபி எல்லாமே கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் ஷோ ஆகுது. ஆதார் சீடிங் அண்ட் டிசீடிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட்டஸ் சக்ஸஸ்னு வந்துருச்சு. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா your Aadhaar number successfully seeded to என்ன பேங்கோ அந்த பேங்க், அந்த account number last four digit நமக்கு வந்திருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ வங்கிக்கே செல்லாமல் வீட்டில் இருந்தபடியே உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை ஆதாரோட லிங்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் சீட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் டிபிடி அப்படின்னு சொல்லுவாங்க, டைரக்ட் பேமெண்ட் bank transfer அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்கன்னா டைரெக்டாக ஆதார் பேஸ்டு நம்பர் கொடுத்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பணம் வந்து உங்களோட வங்கி கணக்கே வந்து சேரும். சரிங்களா? ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.